உபியில் நடந்த அவலம், சிறுவர்களிடையே மதவெறி தாக்குதல், இந்து ராஷ்டிரமாக மாறி வரும் வடமாநிலங்கள், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அச்சுறுத்தலாகவே இருக்கும் பாஜக ஆளும் மாநிலங்கள். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள போகிறது நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடந்த பதினேழாம் தேதி அன்று உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் மாவட்டத்தில் சர்சவுல் அப்படிங்கிற ஒரு பகுதியில பதிமூணு வயது இஸ்லாமிய சிறுவன் வந்து தாக்கப்பட்டிருக்கான் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ள சம்பவமா இருக்கு. பதிமூணு வயசு இஸ்லாமிய இளைஞன் எதற்காக தாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெய் ஸ்ரீராம் சொல்லல, அங்க இருக்கக்கூடிய இந்து சிறுவர்களோட காலில் விழல அப்படிங்கிறதுக்காக தாக்கப்பட்டிருக்கான். இது இந்திய நாட்டின், அதாவது இந்திய அரசியலமைப்பு படி மதசார்பின்மை அப்படிங்கிற ஒரு சட்டமாவே ஆக்கப்பட்டிருக்க நாட்டுல இந்த அவலங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்தேறி வருது அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில அந்த இஸ்லாமிய சிறுவன் வந்து அந்த பகுதி, அந்த சர்சோல் அப்படிங்கிற பகுதிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கான். அங்க நடந்து போகும்போது மற்ற இந்து மற்ற சிறுவர்கள் அங்க வந்து அவங்களும் தனிக்கு அவங்களும் சின்ன பசங்க தான். அந்த சிறுவர்கள் அங்கேருந்து வந்து வழிமறிச்சு எங்களோட காலில் விழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த சிறுவர் ம அந்த சிறுவன் வந்து மறுத்திருக்கான். மறுத்ததுக்கு வந்து அவனை ஃபர்ஸ்ட் ஏற்கனவே மிரட்டியிருக்காங்க. காலில் விழு அப்படின்னா ஜி ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த சிறுவன் மறுத்ததற்கு அங்கிருந்த ஒரு பாட்டிலை எடுத்து உடச்சி அந்த கண்ணாடி பாட்டிலால அவனை வந்து காலில் குத்தி கிழிச்சிருக்காங்க. கிழிச்சு அந்த சிறுவன் வந்து இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கான் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அவல நிலையா இருக்கு. அப்போ இந்த இந்து மதவெறி அப்படிங்கிறது முன்னெல்லாம் ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ம இந்து மதவெறிங்கிறது எப்படி சிறுவர்கள் மத்தியில பாய்ச்சப்பட்டிருக்கு, எப்படி சிறுவர்கள் மத்தியில இது வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சான்றா இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ அடுத்த வர இளம் தலைமுறையினர் மிகப்பெரிய மதவெறிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா இந்த அதாவது இப்படிப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டுலலாம் நம்ம பெருசா வந்து எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு சம்பவம். அப்போ வட மாநிலத்துல தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் தலித்துகள் மீதும் தாக்கப்படுற வன்மம் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்க ஒரு நிலையில சின்ன சின்ன பசங்கள்கிட்ட கூட இந்த மாதிரியான சம்பவம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பதிமூணு வயதில சிறுவன் பாதிக்கப்படுறான். அதை அந்த அந்த பதிமூணு வயது சிறுவனை வந்து துன்புறுத்தினவங்களும் அங்க இருக்க இந்து சிறுவர்களும் ரொம்ப சின்ன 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 பசங்க அப்படிங்கிறது இது எவ்வளவு பெரிய அவல நிலையா இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இன்னைக்கு வந்து விவாத பொருளா இருக்கு. இப்போ அந்த அடிப்படையில இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈஸ்டர் நிகழ்ச்சியில வந்து குஜராத்ல வந்து ஈஸ்டர் நிகழ்ச்சியின் போது தேவாலயத்துல வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்க கிறிஸ்தவர்களை மிரட்டி ஒரு ஒரு சம்பவம் வந்து வெளியே வந்துச்சு. அந்த வீடியோ வைரல் ஆனிச்சு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதே உத்தரப்பிரதேசத்துல முசிபுலார் அப்படிங்கிற நகர்ல வந்து ஒரு இஸ்லாமிய பெண் வந்து பர்தா போட்டுட்டு போயிருக்காங்க. அவங்கள வந்து வழிமறைச்சு நீ பர்தாவை கழட்டு அப்படின்னு அங்க இருக்க ஒரு இளைஞர்களால் துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி எண்ணற்ற சம்பவங்கள் நிகழ்ச்சிகள் சொல்லிக்கிட்டே போகலாம். கடந்த பதினாலு ஆண்டுகள்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் எண்ணிக்கை அளவில் மிக பெருசாக தான் இருக்கு அப்படின்னு பார்க்க முடியும். அதாவது பதினாலு ஆண்டுகள்னா பாஜக ஆட்சி அமைச்சதுல இருந்து வட மாநிலம், அதாவது வட இந்திய ஃபுல்லா தன்னுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வந்துட்டு அங்க ஒரு மிகப்பெரிய இந்து ராஷ்டிரமாகவே அதை மாற்றப்பட்டிருக்கு. இந்து இந்து ராஷ்டிரத்துக்கு ஒரு சோ சோதனை சாலையா வந்து இருக்குது. இப்போ அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட என்ன சொன்னாங்க, நாங்க இந்து ராஷ்டிரத்தை அமைக்க போறோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலையும் அவங்களோட இலக்கு இந்து ராஷ்டிரத்தை அமைக்கிறது, இங்க ஒரு இந்து ராமராஜ்யத்தை வந்து கட்டுறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்க கட்டக்கூடிய அந்த இந்து ரா இந்து ராஜ இந்து ராமராஜ்யம், இந்து ராஷ்டிரம்ங்கிறது இப்படிதான் இருக்கும். அனைவர் மத்தியிலுமே வந்து மதவெறி புகுத்தப்பட்டிருக்கும். இங்க யாராலையுமே சுதந்திரமா இருக்க முடியாது, கொடூரமான முறையில தாக்கப்படுவாங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு உள்ள நிலைமையா இருக்கு. இன்னைக்கு உள்ள சுதந்திர இந்தியாவோட நிலைமையா இருக்கு. அதாவது மதசார்பற்ற இந்தியாவோட நிலைமை இன்னைக்கு இதுவா இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இப்ப இந்த அடிப்படையில நம்ம கூட இப்ப ரீசெண்ட் டைம்ல வந்து பேசியிருப்போம், என்சிஆர்டி பாட புத்தகங்களை இந்தியில வந்து தலைப்பு மாத்தினது. அது மட்டும் இல்லாம அந்த பாட புத்தகங்களை புராண கட்டுக்கதைகளும் புராண குப்பைகளும் வந்து திணிக்கிறது, வெறும் கட்டுக்கதைகளை இந்து மதவெறி கட்டுக்கதைகளை திணிக்கிறது. அந்த பாட புத்தகங்களை முக்கியமான விஷயம் இஸ்லாமிய தலைவர்களை தீவிரவாதிகளை சித்தரிக்கிறது, உண்மையான இஸ்லாமிய தலைவர்களை வந்து வரலாற்றிலிருந்து நீக்கப்படுறது, இப்படிங்கிற பல வகையில பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல வகையில சிறுபான்மையருக்கு எதிராக இஸ்லாமியருக்கு எதிரான பிரச்சாரம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த இந்தியாவில் வந்து சிறுபான்மையருக்கு கிறிஸ்தவர்களுக்கான வரலாறோ இஸ்லாமியர்களுக்கான வரலாறோ அவங்களுக்கான வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டு ஒட்டுமொத்த இந்து இந்து ராஷ்டிரமா இருக்கணும் அப்படிங்கிறது அடிப்படையில் தான் இந்த மாதிரி சம்பவங்கள் அரங்கேறுது. இதான இதான இந்த மாதிரியான சம்பவங்களோட நடவடிக்கைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இது வந்து கூடிய விரைவில் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ மற்ற சம்பவங்களை காட்டிலும் ஒரு பதிமூணு வயசு சிறுவர்களிடையே மத மத மோதல்கள் ஏற்படுது, அதுவும் பாட்டில உடைச்சு குத்துறான்றது இது எவ்வளவு பெரிய அவலமான நிலையா இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த சம்பவத்தை பார்க்குறோம். இப்போ இது போன்ற சம்பவங்கள் இப்போ நீங்க எடுத்து ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஆளுநர் வந்து என்ன பேசுறாரு, பல்கலைக்கழகங்கள்லையும் கல்லூரிகளையும் போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க அப்படிங்கிறது வந்து இங்க அரசு முறை, அது ஒரு அரசு துறையில இருக்கக்கூடிய ஆளுநர் செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ வட மாநிலங்கள்ல தன்னுடைய தன்னுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்ல இது போன்ற ஒரு தாக்குதலும், தென் மாநிலங்கள்ல அவர்களால் நுழைய முடியாத இடத்துல ஆளுநர்கள் போன்றவர்கள் நியமிக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் இந்த இந்து மதவெறி கருத்துக்களை திணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கு. அப்ப இதுக்கு எதிராக வந்து எல்லாரும் குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. உடனடியாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டன கண்டனக்குரிய விஷயமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்போ தொடர்ச்சியா இந்த மாதிரி சம்பவங்களை வந்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்கு, எடுத்து பேச வேண்டிய தேவைகள் இருக்கு. நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.